ஜெய் பவானி உங்க பேர் என்ன பேரு தாத்தா என் பேரு வலமேஜி உங்களுக்கு எந்த ஊரு கடையா என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க உடம்புல தெம்பு இல்ல தலை சுத்து நடந்தால் ஆட்சி தரலாம் இருந்தால் எந்திக்க முடியாது கட்டில படுத்தாலும் எந்திக்க முடியாது இந்த அளவுக்கு இருந்தது இந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக இருந்துச்சு உங்களுக்கு அது நான் ஒரு வருஷமா இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தலை சுற்றி தான் போயிட்டு இருந்தேன் ட்ரீட்மெண்ட் ஒரு வருஷம் எடுத்து பார்த்தா ஹாஸ்பிட்டலில் அதெல்லாம் ஒன்றும் சரியாகலை சரிங்களா

ஜெய் பவானி இவங்களுக்கு ஊர் வந்து கடையோ இவங்களுக்கு ஒரு வருஷமாக உடம்பு ரீதியான பிரச்சனை இருந்திருக்கு இப்போ நம்ம அம்மா கிட்ட ரெண்டு வாரமாக தான் வந்திருக்காங்க இப்போ வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அதாவது அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு வருஷமாக பார்த்ததில்ல அவங்களாலேயே எதுவுமே சொல்ல முடியல என்ன பிரச்சனை என்ன இதுங்கிறது எங்களுக்கு தெரியலன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க ஆனால் இவங்க இந்த தேவி பவானி சக்தியமாக இவங்க நம்பி வந்தாங்க இவங்களுக்கு உள்ள இப்போ அம்மா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க அம்மா எங்களுக்கு பரிகாரம் மாதிரி அம்மா எதுவும் சொல்ல தொடர்ந்து நீ நம்பி வா நான் உன்னை சரி பண்ணி தரேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இவங்க நம்பி வந்திருக்காங்க இப்போ அம்மா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க இதே இன்றைக்கி அவங்க நம் அம்மாவுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் அவங்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க இதே மாதிரி நீங்களும் அம்மாவை நம்பி வந்தீங்க முழுசாக மனசாக நம்பி வந்தீங்கன்னா அம்மா நிச்சயம் உங்களுக்கு சரி பண்ணி